நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க இருக்கக்கூடிய நட்சத்திரமானது rohini natchathiram. ஸோ rohini நட்சத்திரம்னு எடுத்தோம்னா சந்திர பகவான் வந்து உச்சம் பெறுகிறார் அதுல. ஸோ சந்திர பகவானுடைய நட்சத்திரம் தான் இது. ஸோ உங்களுடைய அட்சய லக்ன பத்ததி, அதாவது ஏஎல்பி லக்னத்துல இந்த rohini natchathiram இருந்தாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்துல rohini natchathiram இருந்தாலோ, ஏஎல்பி லக்னத்துல இருந்து பத்தாம் ஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல rohini natchathiram நின்றாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே பொருத்தமானவை. ஸோ இந்த வீடியோ பதிவுல இந்த நட்சத்திரத்துக்குரிய தொழில்களும் பரிகார ஸ்தலம், அடுத்து வணங்கக்கூடிய தெய்வம், தானம் செய்யக்கூடிய பொருள், இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ முதல் வே தொழில்னு எடுத்தோம்னா விவசாயம் சம்பந்தப்பட்டது. உற்பத்தி ஆகட்டும் இல்லை வ விற்பனை ஆகட்டும், விவசாய சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்துமே இதுல அடங்குது. அடுத்து உணவு வந்து பதப்படுத்தும் வேலை. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேஷன், அழகு நிலையம், ஸோ கனிம வர்த்தகம், ட்ரேடிங், இதுவுமே இதுல அடங்குது. ஸோ கப்பல் போக்குவரத்து துறையில வேலை, ஸோ கடல் சார்ந்து கடல் பொருட்கள், கடல் உயிரினங்கள் அந்த மாதிரி விற்பனை செய்யக்கூடியதும் இதுல இருக்கு. ஸோ ஜவுளி கடை, பூக்கடையும் இதுல அடங்குது. ஸோ பியூ பூ வந்து வியாபாரம் செய்யற செய்பவராகட்டும், ஹோல்சேலோ ரீட்டைலோ அனைத்துமே இதுல அடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ பாடல் எழுதுபவர், கவிஞர், பாடல் ஆசிரியர், இது எல்லாமே இதுலயும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நிதி ஆலோசகர், அறிவியல் ஆசிரியர். அடுத்து டிரைவர். டிரைவர்னா சாதாரண கார் ஓட்டுநரா இல்லை. இவர் இந்த டிரைவர் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பணக்காரர் வீட்டு கார் டிரைவரா இருக்கலாம். அடுத்து மந்திரியோட கார் டிரைவர், இல்லைன்னா ஒரு கலெக்டரோட கார் டிரைவரா இருக்கலாம். ஸோ இது சம்பந்தப்பட்டது இந்த rohini நட்சத்திரத்துக்குரியது. அடுத்து மீன் விற்பனை. ஸோ கடல் சார்ந்து சொல்லியிருந்தேன், அதுலேதான் இந்த மீன் விற்பனைங்கிறதும் வருது. ஸோ நடனம், இசை சம்பந்தப்பட்டதும் இதுல அடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த rohini நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா பாண்டவ தூத பெருமாள் சன்னதி வந்து காஞ்சிபுரம் அந்த இடத்துல இருக்கு. ஸோ கட்டாயம் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல rohini natchathiram சென்றால் ஒரே ஒரு தடவை வந்து இந்த சன்னதிக்கு போயிட்டு வாங்க. ரெண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த சன்னதின்னு சொல்லக்கூடிய இடம் இது. ஸோ இந்த கோவில்ல என்ன விசேஷம்னா கிருஷ்ணர் பெருமாள் வந்து இருபத்தைந்து அடி உயரத்துல வந்து நமக்கு வந்து சிரிச்ச முகமா வந்து காட்சி கொடுக்குறார். ஸோ அதை போய் தரிசிச்சுட்டு வாங்க. ஸோ rohini நட்சத்திரத்துல போயிட்டு தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஸோ rohini நட்ச நட்சத்திரத்துல போய் நீங்க தரிசனம் செய்யறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையாகட்டும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருக்கு கம்பெனியில அப்படின்னா நீங்க இங்க போய் கண்டிப்பா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். ஸோ இந்த rohini நட்சத்திரத்துக்குரிய தினமும் தரிசிக்க வேண்டிய தெய்வம்னு எடுத்தோம்னா விஷ்ணு. ஸோ விஷ்ணு பகவானை வந்து கண்டிப்பா வந்து தினமும் வந்து நீங்க தரிசனம் செய்யணும். ஸோ ஒரு பூவாகவோ இல்ல பழமாகவோ ஏதோ ஒண்ணு, இல்ல திராட்சை ஏதோ ஒரு வகையில சின்னதா ஒரு பிரசாதம் மாதிரி வைத்து தரிசனம் செஞ்சீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஸோ அடுத்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள்னு கேட்டோம்னா தான பச்சரிசி தானமாக கொடுக்கலாம். ஸோ பச்சரிசிங்கும் போது நீங்க கோவிலுக்கு கூட அதை தானமா கொடுக்கலாம். ஏன்னா கோவில்ல வந்து ஏதோ ஒண்ணுன்னா அங்க பொங்கல் இடுவாங்க. அம்மன் சன்னதி ஆகட்டும், ஏதோ ஒரு சன்னதிக்கு வந்து நீங்க தாராளமா தானமா கொடுங்க. இல்ல இல்லாதவங்களுக்கு தானமா கொடுங்க. அது வந்து ரொம்பவே வந்து சிறப்பை தரும்னு சொல்லலாம். ஸோ இது போல உங்களுடைய ஜாதகத்துல ஏஎல்பி லக்னத்துக்கு பத்தாம் ஸ்தானத்துல rohini natchathiram போகுதான்னு பாருங்க. ஸோ அதே போல சந்திர பகவான் வந்து நல்ல இடத்துல இருக்காரானும் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு கண்டிப்பா வந்து நான் சொன்ன தொழில்கள்ல வந்து ஏதோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தையும் செய்து பாருங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டாகும். ஸோ ஜாதக ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். தகுந்த கட்டணம் செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க ஜாதக ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.